நான் ஃபஸ்ட்டில் சங்கத்தில் சேரும்போது குழுனா என்னன்னே தெரியாது. எப்பயும் போல் எல்லாரும் எப்படி இருப்பாங்க, கல்யாணம் ஆகி குழந்த பிறந்து வீட்டில் இருக்க மாதிரி நார்மலாக தான் இருந்தேன். இந்த குழுவில் சேர்ந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு வந்து ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு வந்து மிஷினில் வந்து ஆர்வம் இருக்கிறனால நான் வந்து கிளாஸ் எல்லாம் போனேன். அதுக்காக சர்டிஃபிகேட்டும் வாங்கினேன். சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நானாக ஒரு இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் தான் ஃபஸ்ட்டு போட்டோம் எங்கள் குழு சார்பில். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து நானும் வர்றேன், நீ ஏன் தனியாக கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து சேர ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். நாங்கள் போட்ட முதலீடு கூட எடுக்க முடியல. சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சோண்டு நேரம் கிடச்சிச்சின்னா போதும், நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த வேலையை செஞ்சோம். அதனால தான் எங்களால் இந்த அளவுக்கு வர முடிஞ்சிச்சு. நான் குழுவில் சேர்ந்ததுக்கு அப்புறம்தான் வாழ்க்கைனா என்ன, குடும்பம்னா என்ன, எல்லாத்துலேயும் எப்படி தனி மனுஷனாக இருந்து ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு எல்லாமே பாதுகாப்போட எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தது இந்த குழுவில் சேர்ந்ததுக்கப்புறம்தான். நான் வந்து மிஷின் போட்டு இதை பண்ணுறதுனால எங்களோட குடும்ப செலவு, பிள்ளைங்க என்னோட செலவு போக மீதி 3000 ரூபாய் வந்து நாங்கள் சேமிப்புக்காக எடுத்து வைக்கிறோம். அது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா யாருமே நம்பி வெளியில் அனுப்ப மாட்டாங்க யாரையுமே. நான் வந்து என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும்னு நம்பிக்கையோடு நான் வெளியில் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் சாதிச்சிருக்கேன். இந்த மாதிரி தொழில் அமைஞ்சதுக்கு வந்து காரணமே எங்கள் குழு தான். எங்கள் குழு வந்து நாங்கள் குழுவாக பார்க்காம எங்களோட குடும்பமாக பார்த்து எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சதுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் முன்னாடி வந்திருக்கோம். எங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுத்ததுக்கு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கும் Tamilnadu மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் அவங்களுக்கும் ரொம்ப எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.